ராமாயணத்தில் பாலகாண்டம். ராமனிடம் பரசுராமர் தோல்வி அடைந்தது எப்படி பார்க்கலாம் வாங்கள். பரசுராமரை எதிரே பார்த்ததும் தசரதன் கலங்கி போனான். சத்திரியர்களை வேரோடு அழிக்கும் இந்த பரசுராமன் தனது குமாரன் ராமனை ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயம் தசரதனுக்கு வந்தது. எதிரே வரும் பரசுராமரை யாரோ என்று எண்ணி ராமனும் பரசுராமனை பணிந்து வணங்கினார். பரசுராமனோ கோபம் தணியாமல், ராமா, பழுதுபோன சிவதனுசை ஒடுத்ததால் நீ வீரனாகி விட முடியாது. வீரன் என்றால் வந்து என்னுடன் போரிடு என்றான். அதற்கு தசரதன், பரசுராமா, உமக்கு சாதாரண மானுடர்களாகிய நாங்கள் சமமா? உன் வீரத்தை பற்றி அனைவரும் தெரியும் தானே. ராமனோ இளம் பாலகன். ராமன் அறிந்தும் அறியாமலும் ஏதாவது பிழை செய்திருந்தால் கோபத்தை தணித்து பெருந்த பொறுத்தருள்வாய் என்றான். இவ்வாறு தசரதன் பலவாறாக கெஞ்சி அழுது முயற்சித்தான். அதற்கு அசட்டு செய்யாமல் பரசுராமன், ராமன் முறித்த சிவதனசு பழுதுபட்டது என்றும், ராமனால் முடிந்தால் என் கையில் இருக்கும் விஷ்ணு தனுஷை முறித்து ராமன் வீரன் என்று நிரூபித்து காட்டட்டும் என்றான். ராமர் பரசுராமர் கையில் இருந்த விஷ்ணு தனுஷை வாங்கி அதை வளைத்து நாண் மூட்டினான். அம்பை குறிபார்த்து, பரசுராமரே, நீ ஜமதகனியின் புதல்வன், தவம் மேற்கொண்டவன், உம்மை கொல்ல தகாது. ஆனால் நான் இந்த அம்பை வில்லில் பூட்டி விட்டால் அதற்கு ஒரு இலக்கு வேண்டும் அல்லவா? இப்போதோ சொல் என்றார். உடனே பரசுராமர் திகைத்து நின்றார். ராமா, நீ யார் என்பது நான் புரிந்து கொண்டேன். ராம பாணத்திற்கு இலக்காவது யார்? ராமா, உன் அம்புக்கு என் தவத்தியின் வலிமையை தருகிறேன் என்று சொல்லி வில்லை தளர்த்தினான். பின்னர் பரசுராமன் ராமனை வாழ்த்தி வணங்கி விடை பெற்று சென்றான். பரசுராமரை மீண்டும் தவம் செய்ய சொல்லுமாறு ராமர் கூறினார். ராமருக்கு சக்தி வாய்ந்த கோதண்டம் கிடைத்தது. ராமரை தொழுது விட பெற்று சென்றார் பரசுராமர். மயங்கி விழுந்த தசரதனை ராமர் தேற்றி எழுப்பினார். பரசுராமனால் ராமனுக்கு எந்த துன்பமும் ஏற்படவில்லை என்பதை அறிந்தும் பரசுராமன் ராமனால் தோல்வி அடைந்ததை அறிந்து தசரதன் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அனைவரும் அயோத்தி நகர் சென்றடைந்தனர். அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். கைகேயியின் சகோதரன் யுகாசித்து வந்து தன் தகப்பனார் தன் பேரன்களை பார்க்க விரும்பியதால் அவர்களை அழைத்து வர சொன்னதாக கூறினான். கைகேயின் சகோதரியின் அழைப்பின் சகோதரியின் அழைப்பியின் பேரில் பரதனையும் சத்ருகனையும் கேகய நாட்டுக்கு அனுப்பி வைத்தார் தசரதன். தசரதா சக்கரவர்த்தி நாட்டை அமைதி பூங்காவாகவும் அறநெறியுடன் ஆட்சி செய்து வந்தார். மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ராமன் அதிகாலையில் எழுந்து நீராடி தன் நித்திய வழிபாடுகளை முடித்து தாய் தந்தையர் மற்றும் தன் குருவாகிய வசிஷ்டரை வணங்குவார். சீதைக்கு வேதங்களை உபதேசித்தார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிந்து வந்தார். மக்கள் மனதில் ராமர் நீங்காத இடத்தை பிடித்தார். ராமருக்கும் அயோத்தியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்.
ஒரு நாள் காலை தசரதன் நீராடிவிட்டு கண்ணாடி முன் நின்று தலைமுடியை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த போது காதியின் அருகில் நரைமுடி கண்டார். அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த தசரதன், உமக்கு முதுமை வருகிறது. முதுமை வந்தால் மரணம் வரும். மரணம் வரும் முன் இறைவனுடைய சரணத்தை அடைய வேண்டும். இத்தகைய காலம் மக்களுக்கு உழைத்தாய், இனி உன் உயிருக்கு உழைப்பாய் என்று நரைமுடி எச்சரிக்கை போல் இருந்தது. மரணத்திற்கு முன் கா கானகம் முக்தியை அடைய வேண்டும் என்று விரும்பினார். ராமருக்கு விரைவில் முடிசூட்டிவிட்டு சீக்கிரம் துறவரம் மேற்கொள்ள விரும்பினார். நன்றி.